Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் பத்து. வாங்க என்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். செகண்ட் மாதம் சண்டை பயிற்சி செஞ்சுட்ருப்பாரு. அப்போ ஒரு பணியாள் வந்து உங்களோட கிளாஸ்மேட் ஃப்ரெண்டு உங்களை மீட் பண்ணணும்னு வந்திருக்காருன்னு சொன்ன உடனே பேரை கேட்பாரு. பேர் கேட்ட உடனே அவனா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து, டேய் மச்சான் நீயா, நீ தான் என்னோட கிளாஸ்மேட்டா, ஏன்டா இப்படி போய் சொன்ன? பின்ன அப்படி சொன்னா தானே விடுவாங்க, இல்லைன்னா உங்கள் அம்மா பற்றி எனக்கு தான் தெரியுமே. அதுவும் சரிதான், என்னை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிற. சரி என்ன மேட்ரு? பக்கத்தில் ஒரு சரக்கு கடை இருக்கான், அங்கே அவன் வெயிட் பண்ணுறான், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி இன்னொரு ஃப்ரெண்டும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ரெஸ்டாரண்ட்டும் வந்துருவாங்க. இதெல்லாம் கொண்டு வந்திருப்பா. ஆ சரிங்க. டேய் இந்த நாட்டு ராஜாவை கூட பிடிச்சிடலாம் போலடா, ஒன்றை பிடிக்கிறது தான் எங்களுக்கு பெரும் கஷ்டமாக இருக்குது. அது சரி, என் நிலமை உங்களுக்கு தெரிஞ்சும் என்ன இப்படி கேட்குறீங்க? எங்கள் அம்மா கண்ணு என் மேலேயே இருக்குது. சார் உங்களோட ஆர்டர். அது சரி, இப்படி சொன்னால் எப்படி? மாஸ்டர் வேற அடுத்த வாட்டி ட்ரைனிங் இருக்குன்னு சொல்லியிருக்காரு, நீ வருவல்ல? நீடா? நான் கொஞ்சம் கஷ்டம்டா, என் அம்மா வந்ததுலேருந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, வெளியில் போகக்கூடாதுன்னு. ஆமாம் இங்கே எப்போ வந்தாலும் இப்படி டெக்கரேஷனாக இருக்கே, என்ன மேட்ரு? இல்லை எப்போ வந்தாலும் இப்படி தான் இருக்குது. ஒரு நிமிஷம் நில்லுங்க, இது ரொம்ப அழகாக இருக்கே, இது எவ்வளோ எனக்கு கொடுக்குறீங்களா? சாரிங்க, இதை கொடுத்துட்டா என் பொண்ணு ஒரு நாள் ஃபுல்லாக அழுதுட்டுருப்பா. சரி இது எங்கே வாங்கினீங்கயாச்சும் சொல்லுங்களேன். இது பக்கத்தில் ஒரு ஷோ நடக்குது சார், லவ்வர்ஸுங்கெல்லாம் விரும்பி வாங்குறாங்க, நீங்களும் போங்க கிடைக்கும். ஓ சரி நீங்கள் போங்க. என்னடா புதுசாக இது மேலெல்லாம் ஆசை வைக்கிற, என்ன மேட்ரு? கண்டிப்பாக தெரியும், அன்னைக்கு வந்தாலே அந்த பொண்ணு தானே? ஆமாம் ஆமாம், கூட்டத்திலே ரொம்ப ஆரவாரமாக கத்திட்டு இருந்தாலே. லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காதீங்கடா, முதல்ல குடிங்க. இங்கே பார், இவன் கதை தெரியுமா? இவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணி சொல்லாமலேயே அவள் வேற ஒருத்தன் கூட ஓடி போயிட்டா. அப்படியாடா? அந்த மாதிரி நீ சொல்லாமல் இருந்து உன்னோட லவ்வை வேஸ்ட் பண்ணாத, முதல்ல எதா இருந்தாலும் சொல்லிடு. ஒரு பக்கம் ஹீரோயினி ஹீரோட டிராயிங்கை வரைஞ்சி வச்ச பேப்பர் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ பணியாள் ரெண்டு பேர் பேசிப்பாங்க. டேய் நீ கேள்விப்பட்டியா, மிஸ் செங் வர போகிறாங்களாம், அவங்க நம்மள முதலாளியை ரொம்ப லவ் பண்ணுறாங்களாம். டிடி சீரா பேசுகிறா, யாராச்சும் கேட்டால் நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேசிட்டு கிளம்பிடுவாங்க. நாம தான் வீணா ஆசையை வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை கப்பல் விட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இடத்துக்கு ஹீரோ வந்து இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நம்ம ஹீரோயினி சடனாக இன்னொரு பேப்பரை மறைச்சிருவாங்க. கையில் என்ன மறைச்சிருக்க காட்டு. ஒன்றும் இல்லை, இப்போ வெளியில எடுன்னு சொன்ன அப்படின்னு சொல்லி ஹீரோ வலுக்கட்டாயமே பிடுங்க நம்ம ஹீரோயினி அதை வாயில போட்டு மென்றுவாங்க. துப்பு, முதல்ல துப்புடி அதை ம் அப்படின்னு சொல்லி துப்பி அதை கையில் கொடுப்பாங்க. இதை நான் தொட்டு பார்க்கவா, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி கிட்டலாம் வந்து பார்த்துட்டு, உனக்கு ஜுரம்லாம் இல்லையே, அப்புறம் ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுற? நீ இப்படியெல்லாம் தொட்டு பார்க்கக்கூடாது, நான் ஒரு பொண்ணு. நீ பொண்ணா? நீ என் தங்கச்சி தானே, நான் தொட்டு பார்க்கறதுல எந்த தப்பும் இல்லையே. தங்கச்சின்னு சொன்னவொடனே ஹீரோயினுக்கு மூஞ்சி மாறிடும். எனக்கு வேலை இருக்கு, நான் போகிறேன். ஐயோ இவனுமா, நீ இங்கே என்ன பண்ணுற? ஓ அண்ணா நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? நான் உன்னை தான் தேடி வந்தேன். லாஸ்ட் டைம் நம்ம அந்த சீஸை சாப்பிட முடியாமல் போச்சுல்ல, இந்த வாட்டி நான் ஃப்ரீயாக இருக்கேன், நம்ம ஏன் அதை போய் சாப்பிடக்கூடாது, என் கூட வரியா? இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அது ரொம்ப நல்லா இருக்கும், ஆனாலும் எனக்கு வேலை இருக்குது, நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லைன்னா நீ எங்கே போகிறேன்னு சொல்லு, நானும் கூட வரேன். ஏன் உனக்கு வேற வேலை இல்லையா? அக்கௌண்ட் புக்கை செக் பண்ண சொன்ன பண்ணிட்டியா?
இல்லைண்ணா. அப்புறம் என்ன, முதல்ல போய் அதை செக் பண்ணி எனக்கு டீட்டெயில் அனுப்பு. சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் அப்புறம் உன்னை மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினி அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பிரதரை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருப்பாங்க. என்னோட தம்பியை பார்த்தீங்களா, தோ வந்துட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏய் நில்லு நில்லு, நானே வரேன். அவரோட காலிலே அவர் நடந்து வரதை பார்க்கும்போது நம்ம ஹீரோயினிக்கு சந்தோஷமாக இருக்கும். இப்போ என்னால் நல்லா நடக்க முடியுது, முன்னை விட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, வா வா, உன்னை இப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ என்ன ட்ரெஸ் இப்படி பண்ணியிருக்க? அது வந்து அந்த வீட்டு முதலாளி அம்மாவுக்கு என்னோட வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான். அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா, நான் இங்கே மெடிக்கல் கற்றுக்கலாம்னு நினச்சேன். அப்படியா? ஆனால் முழுசாக கற்றுத்தர அவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு. என்ன பண்ணுறது? நீ கெஞ்சி பார்த்தியா? கெஞ்சுனே, என் வழியில் கெஞ்சி பார்த்தியா? நான் சீட்டோடு வரேன். மாஸ்டர் இப்போ நீங்கள் வெளியில் போயே ஆகணுமா? ஆமாம் போயே ஆகணும். அம்மாவுக்கு மட்டும் இந்த மேட்ரு தெரியக்கூடாது, அக்கௌண்ட்ஸ் புக்கெல்லாம் பார்த்துக்கோ, விஷயம் தெரிஞ்சது உன்னை தொலைச்சிருவேன். மாஸ்டர் நான் தான் மாட்டுவோம் போல். ஒரு பக்கம் இதை ஹீரோ பார்த்துருவாரு, நம்ம செகண்ட் பிரதரை ஹீரோ ஃபாலோ பண்ணிகிட்டே போவார். ஐயோ ஏன் நின்றுட்டான்? அவர் பூ தான் பறிச்சிருப்பாரு. டேய் டீ கேட்டு எம்மா நேரம் ஆகுது? ஆ இந்தாங்க உங்கள் டீ வந்துருச்சா? ம் யாருக்கும் இங்கே பொறுப்பே இல்லை, கொஞ்சம் கையை ஏற்றி காட்டு அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு யார் கையும் பார்த்தா நம்மளோட ஹீரோயினே இருப்பாங்க. நீயா, நீங்கள் என்ன பண்ணுற? உங்களுக்கு ஷோல்டரில் ரொம்ப வலிக்கும்ல, நான் பிடிச்சி விட்றேன் டாக்டர். எதுக்கு இந்த ஐஸு, என்ன விஷயம்? என் தம்பிக்கு மெடிக்கல் கற்றுக்கணுமா, அதுக்கு ப்ளீஸ் நீங்கள் மனசு வச்சா முடியும், உங்களுக்கு என்ன உதவினாலும் செய்வேன், அதுக்கான காசு கூட நான் கொடுத்துட்றேன், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணக்கூடாதா? ஆ மெடிக்கலை தானாக தான் கற்றுக்கணும், அப்படின்னா கற்றுக் கொடுக்கக்கூடாது. ஐயோ நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது, என் சேவிங்ஸில் வச்சிருந்த காசெல்லாம் தரேன், தயவு செஞ்சு ஒத்துக்கோங்க. இல்லை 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 அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஃப்யூச்சரில் கேட்குறேன். நான் சொல்கிறேன்ல, அதை அவன் தானாக தான் கற்றுக்கணும். ஐயோ அது எப்படி தானாக கற்றுக்க முடியும்? நான் தானாக தான் கற்றுக்கிட்டேன். ஏ இல்லை இல்லை, என் பல நாள் உழைப்பையே வீணாக்கிடுவான் போலயே, படுபாவி போடா அப்படி. ம் இது எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் உருவாக்குனது. என்னது இது டாக்டர்? இது ஒரு ட்ரக்கு, இது ஆல்கஹால் விட டபுள் மடங்கு. ஆனால் வயிறு முட்டை குடிச்சிட்டு தான் இதை சாப்பிடணும். இதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். வாவ், நீங்கள் கிரேட் டாக்டர். இது யார்கிட்டயோ கொடுத்து டெஸ்ட் பண்ணணுமே. டே முனுசாமி, இது கொஞ்சம் டெஸ்ட் பண்ணாண்டா. ஆ மாஸ்டர் நான் மறந்துட்டேன், எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாள் மாஸ்டர், நான் வீட்டுக்கு போகிறேன், வேறு யார்கிட்டயோ கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்க. என்னது நீ? ஐயோ மாஸ்டர், எனக்கு காலேருந்து வயிற்றால போய் நிற்குது மாஸ்டர், நான் டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், சாரி மாஸ்டர். என்னடா அது, எவனுமே உதவி செய்ய மாட்டான். டேய் நீ, ஐயோ மாஸ்டர் காலையிலேருந்து என் வயிறு சரியில்லை மாஸ்டர். ஷிட், ஒருத்தர் கூட எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு எலியா இருக்க விரும்ப மாட்டானுங்க. இப்போ என்ன பண்ணுறது? ஆ மாஸ்டர், சி சி டாக்டர், நான் உதவி செய்கிறேனே, நான் இதை உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி தரேன். பதிலுக்கு என் தம்பிக்கு ம் தம்பிக்கு நீ ஒன்றும் கவலைப்படாத, அதை நான் பார்த்துக்கிறேன். இதை சாப்பிடும்போது நிறைய ஒயின் குடிச்சிருக்கணும், இங்கே இல்லை.
ஒயின் வாங்க காசு காசா? ஓ, என்கிட்ட நீ காசு கேட்குறியா? நீ ஒன்றும் எக்ஸ்பெரிமெண்ட்டில் அதை ஹெல்ப் பண்ண தேவையில்ல, அது கொடு. இல்லை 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 வேண்டாம், நானே பே பண்ணி வாங்கி குடிச்சிக்கிறேன். ஆ, very good girl. Doctor என்னோட குட் நியூஸ்க்காக வெயிட் பண்ணுங்க, நான் டெஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ஆ, இந்த மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் கிடைக்காம போயிட்டாங்களே, பாவண்டா அந்த பொண்ணு. போன வாட்டி எனக்கு கொடுத்த மருந்துல டயேரியான்னு சொல்லி கொடுத்தான், இருக்க இருக்க அதுக்கு அதிகமாகிடுச்சு. எனக்கு போன வாட்டி மஸ்கிட்டோ ட்ரக்குன்னு ஒன்று கொடுத்தாண்டா, அதை பூசிக்கிட்டு குளத்து பக்கத்தில் நிற்க எல்லா மஸ்கிட்டோவும் என் மூஞ்சி ஃபுல்லாக மூஞ்சி எங்கள் அம்மாவுக்கு என்ன அடையாளம் தெரியாம வாங்கிட்டா. எனக்கு ஒரு மாத்திரை கொடுத்தாண்டா, அதை நான் தின்னதுலேருந்து ஏழு நாள் நைட்டும் பக்கமாக சிரிச்சிட்டே இருந்தேன். பாவம் இந்த பொண்ணு என்ன அவதிப்பட போகிறாளோ இதை திருப்பிட்டு. சந்தோஷமாக நம்ம ஹீரோயினி வெளியில் வந்துட்டு இருக்கும்போது செகண்ட் மாஸ்டர் பூவோடு அந்த இடத்துக்கு வந்து நிற்பாரு. நீயா இங்கே என்ன பண்ணுற? சும்மா தான். சும்மானா என் கூட பக்கத்தில் ஒரு செலிப்ரேஷன் நடக்குது போலாமா? அப்படின்னா அங்கே ஹோஸ்டில் ஒயின் கிடைக்கும், போலாமே. நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? ஆனால் நீங்களா? ஆமாம், சும்மா அப்படி போகும்போது உங்களை பார்த்தேன், அதான் வந்தேன். ஏதோ ஷோனெல்லாம் பேசிக்கிட்டீங்களே, நானும் வரவா? உடனே நம்ம ஹீரோயினுக்கு மூஞ்சி மாறிடும். வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி செகண்ட் மாஸ்டர் கூப்பிட்டு முன்னாடியே போவாங்க. நீ கோச்சுக்கிட்டே என்ன, நான் உன்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு ஹீரோவும் கூடவே போவார். அது ஒரு பெரிய செலிப்ரேஷன். அந்த இடத்துல மக்கள் கூட்டம் ஜே ஜேன்னு இருக்கும். ஏய் இங்கே பாரு கேண்டி, இது ரொம்ப குழந்தைத்தனமாக இருக்குது, பரவாயில்ல கொடுங்க, எந்த டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசைனை போட்டு நம்ம ஹீரோயின் கையில் கொடுப்பாங்க. ரொம்ப நன்றி என்னத்த, இது உனக்கு பிடிச்சிருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா? ம், நீ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி கொடுக்கும் போதெல்லாம் நம்ம ஹீரோக்கு வயிறு திகுதிகுன்னு எரியும். உனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் இல்லை, இந்தா நான் உனக்கு ஷேர் பண்ணுறேன். அப்போ நானும் தானே கூட வந்திருக்கேன், எனக்கும் பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ முன்னாடி வந்து நிற்பாரு. உனக்கும் வேணுமோ, சரி இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி வாய்க்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஹீரோ கிட்ட ஏமாத்திடுவாங்க. ம், இது மாதிரி எத்தனை வாட்டி என்னை ஏமாத்திருப்ப, வா நம்ம முன்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி போவாங்க. இது நம்மளோட ஹீரோக்கு இன்சலாக இருக்கும். இது உனக்கு வேணும் தான் அப்படின்ற மாதிரி பிரதர் போவார். அப்போ அந்த இடத்துல இவங்க தேடி வந்து அந்த லைட்ஸ் விற்கும். நீ இங்கே இரு, செம கூட்டமாக இருக்குது, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி செகண்ட் பிரதர் அந்த கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சிருவார். இதுதான் சரியான நேரம்னு சொல்லி நம்மளோட ஹீரோ ஹீரோனி கிட்ட போவார். உனக்கு எங்கே தெரியுதான்னு பாரு, அவன் எங்கே இருக்கிறான்னு என் கண்ணுக்கே தெரியல அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோ கண்ணுக்கு தெரியும். அது வந்து அவன் இந்த கூட்டத்திலே இல்லை, அவன் முன்னாடி வாங்கிட்டு அந்த பக்கம் போகிறான்னு நினைக்கிறேன், அந்த பக்கம் தான், அந்த பக்கமா வா நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் முன்னாடி ஓடுவாங்க. நம்மளோட ஹீரோ பின்னாடி போயிட்டு இருப்பாரு. ஆனால் அப்போ தான் செகண்ட் பிரதர் அந்த கூட்டத்துலேருந்து வெளியில் வருவார். வந்து பார்த்தா அவருக்கு அந்த இடத்துல ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க. எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாரு. இந்த பக்கம் ஹீரோயினி, நீ இந்த பக்கம் தானே வந்தான்னு சொன்னேன், எங்கே காணோம், தேடி தேடி நான் ஊஞ்சி போயிட்டேன்னு ஒரு இடத்துல உட்காருவாங்க. அப்புறம் குட்டி பூனை பூ எடுத்துகிட்டு வந்து உங்கள் லவ்வருக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்மளோட ஹீரோவும் அதை சந்தோஷமாக இதில் எந்த பூ வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கூடையில் ஒரு ஸ்பெஷலான பூ தனியாக இருக்கும், இது எடுத்துக்கிறேன், இது சூப்பராக இருக்கும், நீங்கள் அந்த அக்காவுக்கு வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை போயிடுவா. நம்ம ஹீரோ அவரு கையாலேயே ஹீரோயினி கொண்டையில் டொயங்கன்னு சொல்லி விடுவார். இது நம்ம ஹீரோயினிக்கு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்தல, அதுதான் தலையோட டேஸ்ட்டு, இதில் நீ ரொம்ப அழகாக இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வழிஞ்சிட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோயினி எல்லாத்தையும் மறந்து சிரிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. சரி வா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோயின் வெக்கத்திலே போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு குண்டாமா இதே பூவை கொண்டையில் சொருவிட்டு போவோம். எது இது உன் டேஸ்ட்டு குட்டுன்னு இந்த லேடிக்கு வைக்கிறப்போ எனக்கு. நம்ம ஹீரோ மௌனமாக சிரிப்பார். நீ நீ இருக்கியே என்ஷி, இது எனக்கு வேணாம், நீயே வச்சுக்கோ உன் பூவை அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போவாங்க. ஏய் நில்லு, நானும் வரேன், நில்லு. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோக்கு முகம் மாறிடும். நம்ம ஹீரோயினி வந்திருக்கிறது ஒரு பர்பஸ்க்காக தான். டாக்டர் ஒரு அவரோட ட்ரக்கை கொடுத்தார் இல்லையா, அது நிறைய ஒயின் குடிச்சிட்டு தான் அது போடணும். ஆல்ரெடி போட்டிருப்பாங்க, நிறைய ஒயின் குடிக்கணும்ல, அதனால நம்ம ஹீரோயினி நீ அப்படி பண்ணியிருக்க கூடாது, எனக்கு பத்து ஜார் ஒயின் குடிச்சாதான் சரியாகும். பத்து ஜாரா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா போதும், இதில் நீ தலையிட வேண்டாம். மேடம் நீங்கள் கேட்ட பத்து ஜார் ஒயினு ம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வயிறு முட்டை குடிச்சிட்டு இருப்பாங்க அவங்க தம்பிக்காக. நீ பண்ணுறது சரியில்லை, முதல்ல நிறுத்து. முடியாது, அப்புறம் நான் இங்கிருந்து போயிடுவேன். போ, இப்போ நிறுத்த போறியா இல்லையா? ஒரு பக்கம் செகண்ட் லேடி காமிப்பாங்க. அப்போ பணிப்பெண் வந்து நீங்கள் செக் பண்ண சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணும் மாஸ்டரும் வெளியில் போனாங்க வரல, கூடவே நம்ம செகண்ட் மாஸ்டரும் வீட்டுக்கு வரல அப்படின்றத சொல்லுவாங்க. வா அவனோட ரூம் போய் செக் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இன்னொரு பக்கம் இவர் தேடி தேடி களைச்சு போயிடுவார். எங்கே தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமாக தேடிட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோயினி வயிறு முட்டை குடிச்சிட்டு தள்ளாடி நம்ம ஹீரோ மேலே விழுவாங்க. அப்போ ஹீரோ கேட்ச் பண்ண போக நீ தள்ளு அப்படின்ற மாதிரி தள்ளி விட்டு போவாங்க. நம்மளோட கடைக்காருக்கு நம்ம ஹீரோவே பே பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாரு. நான் சொல்கிறத கேளு, நில்லு, உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது, போடா, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் முன்னாடி கட்டியிருக்கிற அந்த லைட்டை பிடுங்கிறதுக்காக ஏணி மேலே ஏறுவாங்க. எனக்கு அதுதான் வேணும், ரொம்ப அழகாக இருக்கு. எங்கே வந்தவளை காணோம், மறுபடியும் குடிக்க போயிட்டாலா என்ன அப்படின்னு சொல்லி ஹீரோ தேடிட்டு இருக்கும் போது ஹீரோயினி பார்த்துருவாரு. ஏ குடிக்கார குட்டிச்சத்தான், மேலே என்னடி பண்ற, கீழே விழுந்துட்டு போற பார்த்து. நான்லாம் விழமாட்டேன், இது நல்லா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்காக தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏணிலேருந்து ஸ்லிப் ஆயிடுவாங்க. வழக்கம் போல தான் ஸ்லிப் ஆனால் மேலேருந்து விழுந்தா நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார், ஓடி போய் அழகாக கேட்ச் பிடிச்சிருவாரு. அடுத்த செகண்ட் ரெண்டு பேரும் நம்ம ஹீரோயினி குடி போதையில் இருந்தால் கூட நம்மளோட ஹீரோ வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு லேடி வந்து, வாங்க வாங்க, நீங்கள் நியூ கஸ்டமர்னு நினைக்கிறேன், இன்னைக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு, எங்கள் ஹோட்டலில் வந்து தங்கியிருக்கீங்களா? இல்லை இல்லை, நாங்கள் ஹோட்டல்லாம் தங்க வரல. அப்புறம் என்னத்துக்கு சத்தம் போட்டுட்டு இருந்தீங்க? நீங்கள் சும்மா நடிக்காதீங்க, லவ்வர்ஸுக்கு நிறைய ஆஃபர் இருக்குது. ஆஹா லவ்வர்ஸா? அப்புறம் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம் இங்கே. ம் ஆஹா, அதுக்கெல்லாம் இவன் சரி பண்ணிட்டு வர மாட்டான். எது குடி போதில் என்ன பேசுறதுன்னு பேசுவியா? ஐயோ உண்மையை சொல்லிட்டேன், சாரி. ஐயோ இதுங்க என் வேலைக்கு எடுக்க வந்தது, போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி போயிடும். ஹீரோனி ரொமான்டிக்காக பார்த்துட்டு இருக்கிறதா நினைப்பாரு. டக்குன்னு நம்ம ஹீரோனி வாமிட் பண்ணிடுவாங்க. அதை பார்த்தோன்னே ஹீரோக்கு செம்ம காண்டாகும். ஐயோ என்ன பண்ணிட்ட நீ, யாராச்சும் என் ட்ரெஸ்ஸை டச் பண்ணாலே எனக்கு பிடிக்காது. இவ ஏய் அங்கே பாரு, நிலா எத்தனை இருக்கு, அஞ்சு. ஐ இங்கே நீ நிற்கிறியா? ஏழு கெட்டவனே, இடியட், முட்டாள், நீ நீ என்னை ஏமாத்திட்ட. நான் உன்னை எவ்வளோ அடிக்கிறேன், நீ ஏன் மரம் மாதிரி நின்றுட்டு இருக்கிற? நீ என்ன மரமா? என்ன பண்ணிட்டு இருக்க? இங்கேயும் நீ தான் நிற்கிறியா?
முதல்ல வா போகலாம், எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி மயங்கிடுவாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ வேறு வழி இல்லாமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்றதுக்காக உப்பு மூட்டை தூக்கிட்டு போவார். அப்போ நம்மளோட ஹீரோயின் சொல்லுவாங்க, உனக்கு மிஸ் செங்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, நம்மளோட இம்பார்ட்டன்ட் விஷயத்தை நீ மறந்துட்டல்ல, நான் அதை மறக்கலை அப்படின்ற மாதிரி நம்மளோட ஹீரோ சொல்வார். ஹீரோயினி போதையில் இருக்கிறதுனால இவர் சொல்கிற எதுவும் அவங்க காதில் விழாது. அப்போ ஃப்ளாஷ்பேக்கில் இவங்களுக்கு நடந்த டம்மி மேரேஜ் காமிப்பாங்க. டம்மி மேரேஜ்னால் வீட்டுக்குள்ளே நடந்த ஒரு விளையாட்டுத்தனமான கல்யாணம் தான். அது காட்டி முடிச்ச உடனே ஹீரோ வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவார். பணிப்பெண் இவங்களுக்காக வெளியிலே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய குடிச்சிட்டாங்களா, ரூமில் கொண்டு போய் படுக்க வை. மாஸ்டர் நீங்கள் வரல, முதல்ல நீ போ, அதுக்கப்புறம் நான் பின்னாடி போய்க்கிறேன்னு சொல்லிடுவார். சரின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புவாங்க. யாருமே டச் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன் என்னோட ட்ரெஸ்ஸை இவ மட்டும்தான் எப்போ பார்த்தாலும் டேமேஜ் ஆக்குறா அப்படின்னு சொல்லிட்டு அது ரசனையோட தான் நினைப்பாரு. ஒரு பக்கம் இவங்க கூட்டிகிட்டு போகிறதும் இங்கே நடந்த விஷயத்தை எல்லாமே செகண்ட் லேடியோட பணிப்பெண் பார்த்துருவா. இவங்க ரொம்ப நேரம் ஆகி வீட்டுக்கு வராதனால செகண்ட் லேடி வாட்ச் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நியூ சப்ஸ்கிரைபர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப ரொம்ப நன்றி. Key smile.